ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருப்பாவை 8வது பாசுரம். ஆண்டாள் அவ்வளவு அழகா ஒரு குழந்தைக்கு அம்மா தாய்ப்பால் கொடுக்கிற மாதிரி வாழ்க்கைக்கான விஷயத்தை பார்த்து பார்த்து நமக்கு கொடுத்துருக்கார். நாம் அதை அழகா புரிஞ்சுண்டு வாழ்ந்தா போதும். திருப்பாவை ஏன்னா நிஜமாவே என்ன இன்னி வரைக்கும் வாழ வச்சுருக்கிறது என்ன திருப்பாவை தான். நான் முதல் முதல்ல உபன்யாசம் பண்ணதே திருப்பாவை தான். நான் முதல் முதல்ல சத்விஷயம் கேட்டது அப்படின்னா குருஜி அம்மா கிட்டேன்னு கேட்டது திருப்பாவை மட்டும்தான். அதனாலேயே திருப்பாவை. ஏன்னா எனக்கு ஆரம்பத்துல எல்லாம் திருப்பாவை மட்டும்தான் தெரியும். அதனால திரும்ப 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 வாசிச்சுட்டே இருப்பேன். எவ்வளோ அழகாக இது இருக்கான்னு ரசிச்சுட்டே இருப்பேன். எனக்கு தெரிஞ்சு திவ்ய பிரபந்தத்தில் நான் நிறைய வாசிச்சது திருப்பாவை. அதுக்கு அடுத்ததுன்னா கண்ணினுன் சிறுத்தாம்பு, நம்மாழ்வாரை பற்றி மதுரகவி ஆழ்வார் கொண்டாடுற விஷயம். அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லணும்னா திருமாலை தொண்டரடிப்பொடி ஆழ்வாரோடது. அதற்கு பிறகு பெருமாள் திருமொழி நம்ம குலசேகர ஆழ்வாரோடது. இதான் நான் ரசிச்சு அதை சொல்றேன், நான் இப்படிதான் சொல்ல, இல்லை குட்டி குட்டியா இருக்கும், அதனால சுலபமா ரசிச்சுட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக. அதுல திருப்பாவை எனக்கு என்னன்னா அது எப்பொழுதுமே வாழ்க்கைக்கான வழி. ஏன்னா அவள் ஒவ்வொரு நாளும் சொல்ற விஷயங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பாசம், மார்கழி மாசம் முழுக்க அவ்வளவு சுலபமா. ஏன்னா வேதம்லாம் ரொம்ப பெருசு, ஆனா அது வேதம் அனைத்திற்கும் வித்தாகும். அழகா இப்ப நம்ம தோழிகள் அவள் எப்படி எழுப்புறான்றதை பாருங்க. நீ எழுப்புறதே பாருங்க, எவ்வளவு உற்சாகமா, எவ்வளவு நளினமா, இயற்கையோட ஒட்டி, எதையோ ஒரு செயற்கைத்தனமா காத்தால உனக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு, எழுந்து தொலை, உனக்கு ஸ்கூல் போகும், வண்டி வந்து நிறைய பேர் எழுப்பும்போது நான் பார்க்குறேன். நம்ம எல்லாரும் தப்பு தான் பண்றோம். வண்டி வந்துடும் எழுந்துரு, ஆஃபீஸ் போகணும் டைம் ஆயிடுச்சு எழுந்துரு, இன்னைக்கு காத்தால பால்காரன் வந்துடும், இப்படிதானே எழுந்துக்கிறோம். அதாவது எழுந்திருக்கிறதே வந்து ஒரு கமிட்மெண்ட்டா இதெல்லாம் பண்ணணுன்றதுக்காக எழுந்துக்கிறோம். சரியா எழுந்துக்க வேண்டியது வாழ்வதற்காக. வாழ்க்கையில சில சில பொறுப்புகள் பண்ணணும், அவ்வளவுதானே. எழுந்துக்கிறது பொறுப்புகளுக்காக இல்லை, வாழ்வதற்காக. அதுல கூட சில பொறுப்புகள், ஆபீஸ் வேலை, வீட்டு வேலை, பந்துக்களுடைய பழகணும், மனிதர்களோட வாழணும், சாப்பிடணும், சம்பாதிக்கணும், இவ்வளவுதான் வாழ்க்கை. நல்லா ஞாபகம், வாழ்க்கை பெருசு. அதை பேஸ் பண்ணிட்டு நாம் எல்லாத்தையும் பண்ணோம்னா அப்ப அந்த வாழ்க்கைக்கான அழகும் நளினமும் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அப்ப கடமைகள் பொறுப்புகள் எதுவுமே பாரமாக நம்மளை பயமுறுத்தாது. அதனால எழுந்துக்கும் பொழுது ஆஹா நான் இன்னைக்கு வாழ்வதற்காக எழுந்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு சிந்தனை தான் நாம எப்பொழுதும் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்தியானமோ காலையிலையோ இரவோ ஆபீஸ் வேலையோ குடும்ப பொறுப்புகளோ கல்யாணம் குழந்தை எதுவும் இது எல்லாம் வாழ்க்கைக்காக, இவைகளுக்காக வாழ்க்கையில நல்லா புரிஞ்சுக்கோங்க.
மனைவிக்காக வாழ்க்கை, பிள்ளைகளுக்காக வாழ்க்கை, வேலைக்காக வாழ்க்கை, படிப்புக்காக வாழ்க்கை இல்லை. வாழ்க்கைக்காக படிப்பு, வாழ்க்கைக்காக வேலை, வாழ்க்கைக்காக கணவன், வாழ்க்கைக்காக மனைவி. இப்படி பார்த்தோம்னா நமக்கு டென்ஷன் இல்லை. மனைவிக்காக வாழணும், கணவனுக்காக வாழணும்னா உடனே இந்த பெண் இயக்க போராளிகள்லாம் உளறி கொட்டும். படிப்புக்காக வாழணும் அப்படின்னா பயமுறுத்திடும். வாழ்க்கைக்காக படிக்கணும். இந்த ஒரு நாள் பொழுதுக்கு எனக்கு இதெல்லாம் வேணும், அதற்காக நான் படிச்சு வைக்கிறேன், அவ்வளவுதானே. எதுக்கு சாப்பிட்றோம்? வாழ்க்கைக்காக தான் சாப்பிட்றோம். சாப்பிடும் பொழுது அன்னைக்கு பொழுது நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு, அவ்வளவுதான். அதனால ஆண்டாள் வாழ்க்கையை ஒட்டி தான் எழுப்புறார். இந்த 8வது பாசுரத்துல ரொம்ப அழகா எழுப்புறா. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகளமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோரம்பாவாய். என்ன அழகான வாக்கியங்கள், எத்தனை ஜோரா ஒரு ரிலாக்ஸா ஒரு இளந்தன்றல் காற்று வந்து காத்தால நம்ம மேல அப்படி பட்டு இப்படி எழுப்புறா போல ஒரு குயிலுடைய கூவுதல். ஒன்றும் வேண்டாம், சூரிய கணங்கள் சுரீர்னு அடிக்காது. என்ன அருணோதயத்தை ஒரு சிவப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கதிர்கள் வந்து அதுக்கப்புறமா தான் அந்த சூரிய கணங்கள் பலமாகும். எதுவுமே அவசர அவசரமா வந்து அப்படியே கொட்டாது நம்ம மேல. மழை வரதுக்கு முன்னாடி மேகங்கள்லாம் அப்படி திரண்டு ஒரு அழகா ஒரு ஃபார்மேஷன் வந்து ஏ மழை வரப்போறது அப்படின்ற மாதிரி, அப்புறம் ஒரு குளிர்ந்த காற்று வீசி அதுக்கப்புறம் லேசா துளி துளியா ஆரம்பிச்சு அப்புறம் கடகடகடன். இயற்கையே பாருங்க, நளினமா நிதானமா அழகா அற்புதமா ஒரு ரைமிங்கா ஒரு அழகான ஒரு இசை போலே தான் இந்த வாழ்க்கையில இயற்கை நடத்தின்றிருக்கு. இப்ப நாமும் எழுந்துக்கும் பொழுது அந்த ஒரு குதூகலத்தோட அப்பாடா அப்படின்னு ஆத்திர அவசரத்தோட இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்லாம் எழுந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப அழகான பாசுரம். கீழ்வானம் வெளுத்தாச்சு. கீழ்வானம் அந்த அருணோதய சமயத்துல லேசா ஒரு வெளுப்பு வந்துடுத்து. இந்த எரும மாடுகள் எல்லாம் அப்படி அழகா மேய விட்டுருக்கா. ஏன்னா அதெல்லாம் பனிப்புல் மேயும். எருமை மாடுகள்லாம் சிறுவீடு மேய்வான். சிறுவீடுன்றது ஒரு மைல்டு ஸ்நாக்ஸ் மாதிரி, ஒரு டிஃபன், ஒரு நாஸ்தா அப்படின்னு சொல்லுவா. லேசாக அந்த டீ குடிக்கும்போது ஒரு இதெல்லாம் பிஸ்கட்லாம் சாப்பிட்ற மாதிரி, அது மாதிரி வச்சுக்கோங்களேன். லைட் ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான், அதெல்லாம் அழகாக கூட்டம் கூட்டம் அப்படியே மேய்ஞ்சிட்டு போகிறது பனிப்புல்ல. அழகா பிள்ளைகள் எல்லாரும் அழகா போயின்னு இருக்கா. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான், எல்லாரும் போயின்னு இருக்காம அவாவா அன்னைக்கு பொழுது எழுந்தாச்சு. அவ எல்லாருக்கும் இவ வரலடி வாடி அப்படின்னு அவளையும் கூட்டுண்டு போவான். போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். எல்லாரும் உன்னை கூப்பிடறதுக்காக உன் வீட்டு வாசல் வந்திருக்கோம். ஏன்னு கேட்டால் உனக்கு ஒரு நல்ல உற்சாகம் உண்டு. நீ ரொம்ப ரொம்ப ஆசையோட தலையெழுத்தேன்னு வரமாட்டாய். ரொம்ப நீ வந்தாலே அந்த கூட்டத்துக்குள்ளேயே ஒரு கலகலப்பு இருக்கும். அதனால கூவான் வந்து நின்றோம் கோதுகளமுடைய பாவாய் எழுந்திராய். எழுந்துக்கோ பாடி பறை கொண்டு நாம் போய் பகவான் எல்லாத்தையும் வாங்கிக்கணும். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய கேசிய வதம் பண்ணவன், சாணூர முஷ்டிகன் போன்ற மல்லர்களை ஜெயிச்சவன், மல்லரை மாட்டிய தேவாதி தேவன், எல்லாருக்கும் மேல ஆதியான ஒருத்தன் சென்று நாம் சேவித்தான். நாம் போய் சேவிச்சா போதும், அழகாக ஆராய்ந்து அருள் செய்வான். நாம் ஒன்றும் கேட்க கூட வேண்டாம், போய் பார்த்துட்டோம்னாலே எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு எழுப்புறார். இதுதான் பொதுவான ஆண்டாளுடைய இந்த திருப்பாவை அர்த்தம். இதுல எனக்கு கிடைக்கிற அனுபவத்தை நான் சொல்றேன். அழகா கீழ்வானம் வெளுக்கிறது. ஒரு இந்த பாரு, உனக்காக ஒரு புதிய விடியல். ஆகாசம் முதல்ல அழகா நமக்கு ஒரு விடியலை சொல்றது. பாரு, இன்றைய பொழுது உனக்காக ஆரம்பிக்கிறது. பாரு, உனக்கு வெளிச்சம் தர்றதுக்கு நான் இருக்கேன். இப்ப சூரியன் வெளிச்சம் கொடுக்கறது தனி ஒரு மனிதருக்காக இல்லை, தனி ஒரு கூட்டத்துக்காக இல்லை, தனி ஒரு நாட்டுக்காக இல்லை. உலகத்தினுடைய பாதி பக்கம் இந்த சூரியன் அழகாக ஒரே சந்தர்ப்பத்துல கொஞ்சம் முன்ன பின்ன வரும் வச்சுக்கோங்களேன், பூமி சுத்துறதுனால. ஆனா அந்த வெளிச்சம் ஒரு உற்சாகத்தை கொடுக்கறதா இல்லையா? கீழ்வானம் அழகா வெள்ளென்று. இந்த எரும மாடுகள்லாம் வெடியாற காலம் வர, இப்ப நல்ல பனிக்காலம். இந்த பனி எல்லாம் வந்து புல்லு மேல உட்காந்துட்டு இருக்கும், பனிப்புல், அது பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். இந்த டைம்ல தான் இது கிடைக்கும். அப்ப இந்த எரும மாடுகள்லாம் என்ன பண்ணும், கழட்டி விட்டாச்சுன்னா தானா வெளியில போய் அந்த மந்த வெளியில ஜோரா புல் அப்படியே மேயும். அதாவது இந்த பறவைகள், மிருகங்கள், மற்ற உயிரினங்கள்லாம் கவனிச்சு பார்த்தோம்னா அந்தந்த காலத்துல என்னென்ன கிடைக்குமோ, எப்படி வாழணுமோ அந்த வாழ்க்கைய அழகா வாழ்ந்துடும். எப்ப பார்த்தாலும் எதிர்கால கனவு, இல்லாட்டி கடந்த கால ஒரு கவலை இதுல வாழாது. பறவைகள் மிருகங்கள் எல்லாம் ஓ இப்ப குளிர்காலம், இந்த குளிரை அனுபவிப்போம். நான் பார்த்துருக்கேன், நான் வந்து இப்பெல்லாம் பிருந்தாவனத்துல நல்ல குளிர்காலம், அங்கங்க வந்து நிறைய இந்த தீயெல்லாம் ஏற்றி வச்சு அங்கங்க சாதுக்கள் அங்கே ஊர்ல இருக்கவெல்லாம் அப்படி குளிர் காய்வார்கள். எங்கேயா அந்த திருநாயெல்லாம் இருக்கும், அதுவும் மனுஷன் அந்த சைட்ல வந்து உட்காந்து அதுக்கு தீ உண்டாக்க முடியாது. ஆனால் அந்த தீயினுடைய சூடு கதகதப்பு இருக்கும் இல்லையா, தேமேன்னு ஓரத்தில் உட்காந்துட்டு இருக்கும். இந்த உட்காந்துட்டு இருக்க மனுஷன் என்ன பண்ணுவா, பக்கத்தில் டீ கடை பக்கத்தில் தான் முக்கால்வாசி நெருப்பு இருக்கும். உடனே ரெண்டு டீ அப்படி சொல்லுவான். இது உட்காந்துட்டு இருக்கா, இதுக்கும் ஒரு ரெண்டு பிஸ்கெட்டை போடுவா, இதுக்கும் ஒரு டீயை விடுவா. அது வெறும் அங்கே வந்ததுக்கு இதுக்கு எல்லாம் நடக்கும். அதுக்கு தெரியறது, நம்மளால ஒரு தீ உண்டாக்க முடியாது, ஆனால் நம்ம தீயோட விளையாட முடியாது. ஆனால் இங்கே மனிதர்கள் இருக்கா, அந்த சைடில் இருந்தோம்னா போதும். இந்த குரங்குகள்லாம் நான் பார்த்துருக்கேன், பிருந்தாவனத்துலையும் பார்த்துருக்கேன், புரி ஜெகநாத்லையும் பார்த்துருக்கேன். நல்ல குளிர்காலத்தில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கட்டி பிடிச்சுன்னு உட்காந்துக்கும், உட்காந்துட்டே தான் தூங்கும். அதெல்லாம் படுக்கிற ஆளு முக்கால்வாசி பேன் பார்க்க தான் படுக்கும். எல்லாம் ஒன்னோட ஒன்று இல்லைன்னா குட்டி குரங்கெல்லாம் உள்ளே உட்காந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பெண் குரங்குகள்லாம் இருக்கும். அந்த ஒவ்வொரு வயசுக்கு கடைசியில் பெரிய பெரிய குரங்கெல்லாம் உட்காந்துட்டு எல்லாம் அப்படி அரவணைச்சு கூட்டமாக அப்படி உட்காந்து ஒன்னோடு ஒரு கதகதப்பில் எல்லாத்துக்கும் ஹிதமாக இருக்கும். அதே பொழுது விடிஞ்சாச்சு அப்படின்னா எல்லாம் தனித்தனியாக ஓடி ஆடி விளையாடி எல்லாம் பண்ணும். எந்தெந்த சமயத்துல வாழ்க்கையில இயற்கை என்ன கொடுக்கறதோ, அந்த காலம் என்ன கொடுக்கறதோ அதை ரசிக்கணும். இந்த வசந்த காலம் வந்து அழகா எங்கிருந்தோ குயில் வரும். அது வரைக்கும் அந்த குயில்கள்லாம் எங்க போகிறதுனே தெரியாது. ஒருவேளை எந்தெந்த ஊர்ல வசந்த காலம் அந்தந்த ஊருக்கு போயிடும் போல இருக்கு குயில்கள்லாம். கரெக்டாக நம்ம ஊர் வசந்த காலத்துக்கு கரெக்டாக அந்த சித்திரை வைகாசி சமயத்துல தான் அந்த குயில் நாதமே நமக்கு கேட்கும். கரெக்டாக எங்கிருந்தோ வந்துடும். அப்போதான் அந்த குயில் ஒன்று உற்பத்தி ஆகிறது இல்லை. ஏன்னா நல்லா பெரிய பெரிய குயிலா இருக்கும், முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு எல்லாம் பண்ணும். ஆனாலும் அந்தந்த காலங்களை அழகாக ரசிக்கணும், அனுபவிக்கணும். இந்த ஆடுகள்லாம் நான் பார்த்துருக்கேன், இந்த உத்தராகண்ட்ல பல இடங்கள்லாம் பார்த்துருக்கேன். அந்த ஊரில் என்ன கிடைக்குமோ அந்த இடத்துல போய் எப்படி சாப்பிடணுமோ அப்படி அழகா சாப்பிட்டு வாழும். எத்தனையோ பறவைகள்லாம் கடல் கடந்து வரும், பல ஊர்களுக்கு அழகா கடல் கடந்து வரும். அது ஏன்னு கேட்டால் இந்த இடத்துல இந்த சமயத்துல நான் இந்த ஊருக்கு போனோம்னா எனக்கு வேண்டியதெல்லாம் அங்கே கிடைக்கும். அப்போ நான் அழகா முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு ஜோரா அழகா எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வரும். திரும்பியும் இந்த காலங்கள் எங்க முடிஞ்ச உடனே கவலையே படாம அடுத்து இன்னொரு நாட்டுக்கே போகும். இன்னொரு நாட்டில் போய் கொஞ்ச நாள் வாழும். இப்படியே வருஷா வருஷம் பண்ணிட்டு இருக்கும். இப்போ போன வருஷம் போயாச்சு, இனிமேல்லாம் போக வேண்டாங்கிற திருப்பி அதே நாட்டுக்கு திரும்பியும் பறந்து வரும். திரும்பியும் வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு திருப்பி அந்த குஞ்சு வளர்ந்தோன்னா திருப்பி அழைச்சிட்டு போகும். ரொம்ப அழகான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது. அவைகளுக்கும் போராட்டம் சவால்கள்லாம் உண்டு. அது மாதிரி இந்த எருமை மாடெல்லாம் அன்றைய பொழுது இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக பனிப்புல் கிடைக்காது, இப்பதான் கிடைக்கும். பொழுது விடிஞ்சாச்சு, சூரியன் என்ன உதிச்சாச்சுன்னா அந்த பனியெல்லாம் போயிடும். அப்ப அதனுடைய ஃப்ரெஷ்னஸ் போயிடும். அந்த ஃப்ரெஷ்ஷோட அதை சாப்பிடணும். அதனால கீழ்வானம் வெளுத்தாச்சு. எரும மாடெல்லாம் காலத்தை உபயோகப்படுத்திட்டு இருக்கு. நாமும் நம்ம காலத்தை உபயோகப்படுத்திக்கணுமா இல்லையா? இப்போ நாம சும்மா உட்காந்துட்டு இருக்கோம், கவலைப்பட்டு இருக்கோம், எதையோ நினைச்சுட்டு உழப்பின்னு இருக்கோம். அதே சந்தர்ப்பத்துல பல பேர் சிரிச்சுண்டு சந்தோஷமா பாசிட்டிவா ஆக்கப்பூர்வமான காரியங்களை இந்த உலகத்துல பண்ணி கொண்டிருக்காரு. எல்லாரும் பல பேர் வந்து வெட்டியா உட்காந்துட்டு இருப்போம், பல பேர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பா, சில பேர் அழகா தூங்கிட்டு இருப்பா, அப்புறம் நடக்கலாம் அப்புறம் நடக்கலாம். சில பேர் காலங்காலத்தில் 3-4 மணிக்கு எழுந்து ஜோர நான் பார்த்துருக்கேன். எத்தனையோ பேர் வயசானவர்கள் எல்லாம் நான் எங்கள் ஊர்லெல்லாம் வாக்கிங் போகும்போதெல்லாம் நான் பார்ப்பேன். சில நாள் சரி அப்படின்னு நினச்சிப்பேன். கொஞ்ச நாள் சமயத்தில் ஒரு 6 மணி 6:15 எழுந்துட்டுன்னா அப்படி வாசல்லேருந்து இப்படி பார்ப்பேன், பால்கனி வழியாக பார்ப்பேன். சரி இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, பரவாயில்ல வெயில் வந்துடுச்சு, நம்ம நாளைக்கு வாக்கிங் பார்த்தா பக்கத்து காம்பவுண்ட் எங்கள் ஃப்ளாட்டில் ஒரு 7-8 வயசான அப்படி நடந்துட்டு இருப்பா. உடனே சுரீர்னு வெக்கமாக இல்லை கழுதப்பா, ஒரு வயசான வாழ்க்கை அவ்வளோ நடக்க முடியாது, உனக்கு என்ன நட கட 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 கடன்னு போயிடுவேன், அவ்வளோதான். இல்லாட்டி என்னைக்கா ஒரு நாள் நானே சரி கொஞ்சம் கலப்பாக இருக்குன்னு உட்காந்தோம்னா மனைவியோ மகனோ என்ன இன்னைக்கு வாக்கிங் போகலையான்னு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அடடா ரைட் பகவான் சொல்லிட்டான், உடனே கிளம்பிடுவேன். சமயத்தில் இன்னைக்காவது மழைன்னு சொல்லிட்டு நான் கீழே வரல அப்படின்னா செக்யூரிட்டி கேட்பா, என்ன சார் நீ மழையா வாக்கிங் வரலையா அப்படின்னு. இல்லைப்பா வீட்லேயே நடந்தேன், அதான் நான் பார்த்தேன் அப்படின்வாங்க. அப்போ அந்த நேரம் திருப்பியும் கிடைக்காது இல்லையா? இப்போ அன்றைய காலை பொழுது போயாச்சுன்னா அதுக்கப்புறம் 1000 காலைகள் நமக்கு கிடைக்கலாம். ஒவ்வொரு நாளும் 365 காலைகள் ஒரு வருஷத்துக்கு உண்டு. ஆனா ஒரு நாள் அந்த காலை பொழுது போயாச்சுன்னா நினைச்சு பாருங்களேன், பெரியாழ்வார் ஒருவேளை ஒரு ஆடிப்பூர தண்ணிக்கு விடிய காலம்பரை எழுந்துக்கல, நந்தவனத்துக்கு போகலை, ஆண்டாளை பார்த்திருக்க மாட்டார். ஆண்டாள் கடைசி வேற யாரும் தூக்கி போயிருப்பா ஆண்டாளை, வேற யார் வீட்லயே ஆண்டாள் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளைன்ற இந்த டைட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ஏன்னா ஆண்டாள் அங்கதான் அவதாரம் பண்ணணும்னு வந்திருக்கா. ஒரு 5 நிமிஷம் தள்ளி போயிருந்தா கூட ஆண்டாள் பிறந்தாச்சு. அந்த ஆர்தநாதம் கேட்டு பக்கத்து வீட்டுக்கார தூக்கி போயிருந்தா கூட பெரியாழ்வார் இருக்கும், பெரியாழ்வார் குருவா இருந்திருப்பார் அல்ல. ஆனா பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை ஸ்ரீரங்கநாதனுடைய மாமனார்ன்ற இந்த அதிகாரம் எல்லாம் போச்சு இல்லையா? அப்ப அந்த காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருப்பது இல்லை. அப்ப நல்லவைகள்ல அந்த ஊற்றமும் ருச்சியும் அந்த உற்சாகமும் இருக்கணும், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. அதனால அவரவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கான அழகான ஒரு காரியத்தை பண்ணி கொண்டிருக்கார்கள். போவான் போகின்றார் என நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருக்கார். நமக்கும் பல பேர் கைடு பண்ணிட்டு இருக்கார். நம்ம வாழ்க்கையில பார்க்கலாம். நான் ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன்.
கடவுள் நாம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல நம்ம மேல அக்கறையுடைய ஒரு 5-10 பேர் இருப்பா. என்ன உடம்பு சரியில்லையா, என்ன உடம்பு குண்டா போயிட்டா, ஏன் டல்லா இருக்கா, ஏதான ஒத்தாசை வேணும், எங்கேயோ இருப்போம். ஆனா எந்த நிலைமையில இருந்தாலும் ஒரு பிச்சைக்கார ஆளுக்கு ஒரு 4 பிச்சைக்காரா என்ன சாப்பிட்டியா, என்ன சாப்பிடு இந்தா அப்படின்னு கொடுக்கறதுக்கு அவ பிச்சைக்காரால தான் இருப்பா. ஆனா ஒரு 4 பிச்சைக்காரா அவளுக்கும் ஒரு ஒத்தாசைக்கு ஒரு ஆள் இருப்பா. எத்தனையோ வீடுகளில் அனாதை இல்லங்கள்ல குழந்தைகள் இருக்கு, அங்கேயும் ஒரு 2-3 குழந்தைகளுக்கு ஒத்தை ஒத்தாசையா இருப்பா. முதியோர் இல்லத்துல எல்லாருமே ஆர்ஃபனேஜாக தான் வந்து உட்காந்துருப்பா. அங்கேயும் ஒரு 4-5 பேர் ஒன்னா சேர்ந்துட்டு நான் சில முதியோர் இல்லங்கள்லாம் பார்த்துருக்கேன். அதுல ரொம்ப கொஞ்சம் பலமா இருக்க வேண்டாம்னு ஒருத்தர் சமைக்கிறேன்னுவா, ஒருத்தர் மற்றவாளுக்கு துணி துவச்சி தருவா. சம்மந்தமே இல்லாம எல்லாரும் ரத்த பந்தம் கிடையாது. ஆனாலும் கடவுள் என்ன பண்றான், சரி இவாளுக்கு அந்யோன்யத்தை கொடுப்பான். அங்கேயும் சிரிக்கிறதுக்கு, அவளோட பேசுறதுக்கு, அவளோட பழகிறதுக்கு யாரோ ஒருத்தர் தெய்வம் கொடுத்துடும். சந்தேகமே வேண்டாம். நான் சில சந்தர்ப்பங்களில் ட்ரெயின்ல எல்லாம் பார்ப்பேன், ட்ரெயின் ஸ்டேஷன் இல்லாட்டி பஸ் ஸ்டாண்ட்லலாம் யாரோ ஒருத்தர் பிச்சைக்கார உட்காந்துருப்பார். எங்கிருந்தோ ஒரு நாய் வரும், சாப்பிட்ற பிஸ்கெட்டில் கொஞ்சம் அதுக்கும் பாதியை போடுவா, அதுவும் சாப்பிடும். அது இதுக்காக அவர் கூட இருக்கும், தன் கூட இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு டீயும் பிஸ்கெட் வாங்கி கொடுப்பா. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி. அப்போ யாரோ ஒருத்தரை நமக்காக தெய்வம், நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், எந்த நிலைமையில இருந்தாலும், உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும், நீங்க காட்டுக்குள்ளேயே இருந்தாலும் அங்கேயும் தெய்வம் யாரோ ஒருத்தரை யாரோ சில விஷயங்களையாவது அனுப்பி நமக்கு ஒரு ஒத்தாசைக்கு ஏற்பாடு பண்ணிடுவார். அல்ல சந்தேகமே வேண்டாம். அதனால ஆண்டாள் சொல்றா, யாரோ ஒருத்தர் உனக்காக சில பேர் இருக்க, போவான் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம். நான் காலேஜ்லாம் போகும்பொழுது ட்ரெயினில் போவோம் நாங்கள். என்னோட தாம்பரம் சானிட்டோரியம் ஸ்டேஷன்லேருந்து எக்மோர் போவோம். சம்டைம்ஸ் வந்து அந்த வெண்டர்ஸ் கம்பார்ட்மெண்ட் சொல்லுவாள், அந்த காய்கறி ஏற்றுறது, மீன் ஏற்றுறது, மூட்டை ஏற்றுறது எல்லாம் அதில் தான் இருப்பாள். சில டைமில் என்ன அதில் ஏறுவோம். ஏன்னு கேட்டால் அதில் கூட்டம் இருக்காது, பெரிய உட்காரதுக்கு இடம் இருக்காது. ஆனால் அங்கே பார்த்தோம்னா சில பேர் இந்த பூ கட்டுறோமா, காய்கறி விற்கிறவங்க எல்லாம் உட்காந்துருப்பாங்க. உட்காரது ஓரத்தில் அப்படின்னு உட்காந்துப்போம். அவள் ரெண்டு பேர் எதையோ பேசிட்டு வருவா. சில பேர் தான் சொல்லுவா, ஒரே அடிக்கிறாண்டி புருஷன், விடு விடு, எத்தையோ ஒன்று அடிச்சுட்டு போட்டோம், ஆனால் அதுக்காக கோவிச்சுக்கிட்டு நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்னு உட்காராது. நமக்கு சோறு முக்கியம், நாம் உழைச்சாதான் நமக்கு மரியாதை வழங்கித்தா இருந்தா நீ சமைச்சியா இல்லையா அப்படின்னு. எங்கத்த சமைக்க அப்படின்னா அந்த பாழா போனால் அவ திட்டுவா. சரி இந்தா நான் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், இந்தா நீ கொஞ்சம் சாப்பிடுவா. அவள் கொண்டு வந்து ஒரு டப்பாவில் பாதி நிஜமாவே கண்ணு கலங்கியிருக்கேன் நான். பெரிய ஒன்றும் கோடீஸ்வரெல்லாம் கிடையாது, ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அந்யோன்யம். அவனே கோடீஸ்வரர்களுக்கு அந்யோன்யம் இல்லை அப்படிதான் கிடையாது, அதுலேயும் உண்டு. எல்லாம் அதான் சொன்னேன், கடவுள் எந்த ஜீவனையுமே தனியா தவிக்க விடுறான்றது என் வாழ்க்கையில இன்று வரை நான் பார்த்தது இல்லை. அது எந்த ஜீவனாவனா இருக்கட்டும், அதற்கு எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில யாரோ ஒருத்தர் தெய்வம் கொண்டு வந்து சேர்ப்பிக்கும். இது நீங்களே உங்க வாழ்க்கையில பார்த்துருப்பேன், நான் என் வாழ்க்கையில புரிஞ்சுன்றதை சொல்றேன். அதனால ஆண்டாள் சொல்றா, யாரோ ஒருத்தர் வருவாம்மா, அந்த இருக்கிற வாழோட அந்யோன்யமா இருந்துரு, போவான் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவை. நம்ம எல்லாருக்குமே உற்சாகம் உண்டு, உனக்கு நல்ல உற்சாகம் உண்டு, சரியா? இப்படி நம்ம எல்லாருக்கும் உற்சாகம் உண்டு. நமக்கு பெரிய விரோதி சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனத்தை ஜெயிக்கிறது தான் வாழ்க்கையில மிகப்பெரிய சவால். வேற எதுவுமே சவால் கிடையாது இங்க. நமக்கு உற்சாக குறைவுகள்லாம் கிடையவே கிடையாது. நம்ம எல்லாருக்கும், அதாவது நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம உடம்புக்கு, நம்ம குடும்பத்துக்கு எது நல்லதோ அதுல சோம்பேறித்தனம் இருக்கு. ஊர் வம்பு இல்லாட்டி யாரோ சினிமாக்காரன் அதை பண்றான், இல்லாட்டி எங்கேயோ ஏதோ நடக்கிறதுன்னா அதுல எல்லாம் மணிக்கணக்காக நேரம் செலவு பண்றோம். நம்ம இப்போ ஃபேஸ்புக் பார்ப்போம், யூடியூப் மணிக்கணக்காக உட்காந்து பார்ப்போம். ஆனா நம்ம குடும்பத்துக்கோ நம்ம வாழ்க்கைக்கோ நம்ம ஆரோக்கியத்துக்கோ அதனால ஏதானும் பிரயோஜனம் இருந்தா சந்தோஷம். என்டர்டைன்மெண்ட் இருக்கணும், வேண்டாம்னு சொல்லலாம். ஆனா என்டர்டைன்மெண்ட்ல நாம நம்மளை இழக்கிறோம், நம்முடைய ஆரோக்கியத்தை இழக்கிறோம், நம்ம குடும்ப சூழ்நிலையை இழக்கிறோம், நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்கான அழகான நேரங்களை இழந்துட்டு. நல்லா கவனிச்சு பாருங்களேன், அவ்வளோ சினிமா எவ்வளோ பேர் பார்ப்பா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போவான், கஷ்டமா இருக்கும் எனக்கு. இவன் பாட்டுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் டிக்கெட் வாங்கி கொடுத்துட்டு போவான், அவன் மில்லியன் ஆகிட்டே இருக்கான். பார்க்குறவன் அப்படியே தான் இருக்கான். பார்க்குறவன் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வந்ததான்னா இல்லவே இல்லையே. அப்ப இது என்ன பிரயோஜனம் இல்லையா? அதனால சோம்பேறித்தனத்தை விட்டு வா, கோதுகளமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு. நம்ம வாழ்க்கையை பார்ப்போம் வா, என்னத்துக்கு உட்காந்து படுத்துட்டு இருக்க, பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய. என்ன பிரச்சனை வந்தாலும் கடவுள் கூட நிற்பார். நம்முடைய பிரச்சனைகளை அவர் தகர்த்து எரிஞ்சிருவார். கேசியை வதம் பண்ணி தான் கோகுலத்தை காப்பாற்றினார், மல்லர்களை வதம் பண்ணி அப்பா அம்மாவை காப்பாற்றினார். அதனால நாம பாட்டு நம்ம முயற்சியை பண்ணுவோம், வர தடைகளை தெய்வம் பார்த்துக்கும். நாம முயற்சி பண்ணணும், நம்ம கடமைகளை பண்ணணும், அதற்கு உண்டாகக்கூடிய தடைகள் எல்லாம் தெய்வம் பார்த்துக்கும். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால். சரி, கடவுள் எனக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்கார், இன்னைக்கு பொழுது எழுந்துட்டேன், ஏதோ ஒரு திறமையை கொடுத்துருக்கார், ஏதோ ஒரு வேலையை கொடுத்துருக்கார், ஏதோ ஒரு குடும்பம், ஏதோ ஒரு வாழ்க்கை, ஏதோ ஒரு உடம்பை கொடுத்துருக்கார். இதுல என்ன முடியுமோ நான் உபயோகப்படுத்திக்கிறேன், அவ்வளவுதானே. இருக்கிற வரைக்கும் தானே உபயோகப்படுத்திக்க முடியும். கணவனையோ மனைவியையோ பந்துவையோ வேலையோ உடம்பையோ இருக்கிற வரைக்கும் தான் உபயோகப்படுத்த முடியும். இல்லாட்டி அப்புறம் எப்படி உபயோகப்படுத்த முடியும்? அப்ப இருக்கும் பொழுது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அப்ப அந்த நேரத்துல உபயோகப்படுத்தினா அந்த நேரம், அந்த நேரம், அந்த நேரம், அதான் நல்ல நேரம். எந்த நேரத்தை நீங்க உங்களுக்காக உபயோகப்படுத்திக்கிறீங்களோ அது எல்லாமே நல்ல நேரங்கள் தான். அதனால அந்த பகவானை நாம நம்பிட்டு எல்லாம் பண்ணோம்னா பரவாயில்லையே, காத்தால கரெக்டா இருந்தாச்சே, நேரத்தை வீணடிக்காம தன் கடமையை பண்றாள, ரைட்டு, எக்ஸ்ட்ராவா இந்த ஸ்ரத்தைக்கே அதிகமான ஒரு பலனை கொடுத்தோம். இன்னி வரைக்கும் வாழ்க்கையில நமக்கு சமயத்தை சொல்லுவோம், எப்படி நடந்தே தெரியாது, எப்படி நடந்தா நம்முடைய ஸ்ரத்தைக்கு தெய்வம் பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸ் தான் இது வரைக்கும் நமக்கு புரியாமல் கிடைச்ச அதிர்ஷ்டம்ன்ற வார்த்தை. என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஸ்ரத்தைக்கு தெய்வம் கொடுக்கும்படியான அதிகப்படியான பலன் சொல்லுவா இல்லையா, அதிகப்படி அப்படின்வார். இந்த பஞ்சப்படி அலோவன்ஸ் சொல்லுவா இல்லையா, ஏன்னா அந்த வேலைக்கு ஒழுங்கா போகிறதுனால அலோவன்ஸ் கொடுக்குற மாதிரி நம்முடைய ஸ்ரத்தைக்கு தெய்வம் அலோவன்ஸ் கொடுக்கறது. அதனாலதான் அதான் எனக்கு 88 வயசுல அந்த ஸ்ரத்தை வந்த உடனே அலோவன்ஸ் கொடுத்தாச்சு. கங்கை கரையில போனான், தபஸ் பண்ணான், அலோவன்ஸ் கொடுத்ததுல மோட்சமே அடைஞ்சுட்டான். அதனால நேரம், இது உங்கள் நேரம், உங்கள் வாழ்க்கை, நீங்க தான் சோம்பேறித்தனத்தை விடணும். இதுதான் இந்த பாசுரம் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். கீழ்வானம் விடுத்து அழகா வழிகாட்டுறது, சரியா? எருமை மாடு கூட பாடம் சொல்றது, சரியா? எருமைக்கு கூட நேரத்தினுடைய மகிமை தெரியறது. உங்களுக்கு ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.